ஜெபத்தை தயவு செய்து அசட்டை பண்ணாதீங்க. ஜெபமே ஜீவன், வேறு ஒன்றுமே இல்லை. ஜெபம் பண்ணாத நாட்களிலே நாம் பேசுகிற வார்த்தையிலே ஜீவன் இருக்காது. ஜெபம் பண்ணாத நாட்களிலே நாம் மற்றவர்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அதில் வல்லமை இருக்காது. ஜெபம் பண்ணாத நாட்களிலே நாம் ஒரு கடிதம் எழுதினால் பெற்றுக்கொள்கிறவர்களுக்கு ஒரு உணர்வு வராது. பிரியமானவர்களே, ஜெபமே ஜீவனாக இருக்கின்றது. ஆகையினாலே தான் ஒரு 5 மணிக்கு முன்னாலேயாவது கர்த்தருடைய பிள்ளைகள் எழும்பிவிட வேண்டும். ஒரு நாளாவது கர்த்தருடைய பிள்ளைகள் பிந்தி எழும்பக்கூடாது. சூரியன் உதிப்பதற்கு முன்பு நாம் கர்த்தருடைய முகத்திலே விழித்து விட வேண்டும். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள், மற்றவர்கள் தேடிக்கொண்டே இருப்பார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபத்தை விட்டு விடாதீங்கள். தொடர்ந்து இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன், வசனத்தை விட்டு விடாதீங்கள். வசனத்தை விட்டு விடாதீங்கள். வேதத்தை விட்டு விடாதீங்கள். வாரம் ஒரு முறை வாசிக்கிறவர்கள் உண்டு, மாதம் ஒரு முறை வாசிக்கிறவர்கள் உண்டு, ஏதோ வருஷத்துல ஒரு கஷ்டம் வந்தால் பைபிளை புரட்டுகிறவர்கள் உண்டு. இந்த உலகத்துல எந்த மனிதர்கள் வேத புத்தகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்? பத்திரிகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், டெலிவிஷன்ல வருகிற நியூஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், எத்தனையோ எத்தனையோ கதை புஸ்தகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், நாவல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். பிரியமானவர்களே, வேத புஸ்தகத்திற்கு யார் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆகையினாலே தான் உங்கள் சமூகத்திலே நான் சொல்ல விரும்புவது கர்த்தருடைய வசனம். கர்த்தருடைய வசனம் 119 சங்கீதம் 9 வசனம் என்ன சொல்கின்றது? பாராம சொல்ல முடியுமா? வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தினால் தன்னை. அதனுடைய பொருள் என்ன? இளம் விசுவாசிகள், எல்லா வாலிபர்களுக்கும் உரியதல்ல, எல்லாருக்கும் உரியதல்ல, புதிதாய் விசுவாசத்திற்குள் வந்தவர்கள். அதான் அதனுடைய பொருள். சும்மா ஒரு வாலிபன், எல்லா வாலிபனும் இருக்கத்தான் செய்கிறான், மனம் போலதான் போகிறான், அவனுக்கு வசனம் கிடையாது. நல்லா நீங்க மனதில் வைத்துக் கொள்ளணும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், ஒருவேளை நீங்கள் 40 வயதில் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருந்தாலுமே ஆண்டவர் இந்த வசனத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் ஒரு இளம் விசுவாசி, புதிதாக பிறந்த குழந்தை. இந்த திருவசனமாகிய இந்த ஞான பாலின் மேல் வாஞ்சை இல்லை என்றால் சரியான ஸ்பிரிச்சுவல் நியூட்ரிஷனே இருக்காது. ஆகையினாலே தான் நாம் அந்த விஷயத்திலே விசுவாசிகள், புதிய விசுவாசிகள், அவர்களை வசனத்திற்குள் நாம் வழி நடத்த வேண்டும். மிஷினரி ஊழியம் செய்கிறோம், 100 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறோம் இந்த வருஷத்துல ஆகஸ்ட் மாசத்துல. அதே இடத்துக்கு அடுத்த வருஷம் நம்ம போனோம்னா அந்த 100 பேர்ல 50 பேர் தான் இருக்காங்க. 50 பேர் பின்வாங்கி போயிட்டாங்க. அப்படியானால் 50 இள விசுவாசிகள் வசனத்திலே நடத்தப்படவில்லை. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க.
விஸ்வவாணி ஊழியத்தை பொறுத்த மட்டும் இல்ல, இது இல்லவே இல்லை. நான் போன தளங்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். 100 பேர் ஞானஸ்நானம் ஆகஸ்ட் மாசம் இந்த வருஷம் எடுத்தாங்கன்னா அதே விட அதிகமான பேர் தான் ஒரு வருஷத்துக்கு பிறகு இருக்கிறதை நான் பார்த்து வருகிறேன். இப்படித்தான் எல்லா மிஷினரி சங்கங்களையும் இருக்கும். அப்படித்தான் நம்முடைய சபையும் இருக்கணும். அதான் நாம் இளம் விசுவாசிகள் என்பது. 2 பாயிண்ட் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். விசுவாசிகள் என்றால் விசுவாசிகள் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். வசனம் நம்மளை என்னதாக மாத்துது? சீஷராக மாத்துது. அதுதான் நீங்க நல்லா நீங்க அது அறிந்து கொள்ளணும். ஸ்டெப்ஸ் எல்லாமே ஸ்டெப்ஸ். பாவிகளா இருக்கிறோம், விசுவாசிகளாக மாறுறோம், அடுத்த ஸ்டெப் சீஷர்களாக மாறுறோம். சீஷர்களாக மாறுவதற்கு வசனம் தான். விசுவாசி என்றால் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள், சீஷர்கள் என்றால் மற்றவர்களையும் இயேசுவை பின்பற்ற வைக்கிறவர்கள். ஆகையினாலேதான் இந்த இளம் விசுவாசி ஒரு ஆத்தும ஆதாயம் செய்யும் விசுவாசியாக மாறும் பொழுது அது விசேஷமான ஒரு உன்னத நிலை. அந்த நிலைக்கு வசனம் நம்ம எடுத்து செல்லும். அது மாத்திரமல்ல, உபாகமத்துக்கு வாருங்கள். வசனம் குடும்ப ஜீவியத்திற்கு எவ்வளவு முக்கியம். வீட்டுல பிரச்சனை என்ன இருந்தாலும் பரவாயில்ல, குடும்ப ஜெபத்தை தொடங்கி நீங்க வசனத்தை வாசித்து ஒரு பாட்டு பாடி, நமக்கு நல்ல பாமாலைகள் இருக்குது, கீர்த்தனைகள் இருக்குது, கன்வென்ஷன் கீதங்கள் இருக்குது, நம்முடைய சபையில உபயோகிக்கிற பாட்டு புஸ்தகங்கள் இருக்குது. இதை நம்ம பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியா வாங்கி வைக்கணும். நம்ம வீட்டுல பாட்டு புஸ்தகம் நிறைய இருக்கணும். நம்ம பிள்ளைங்க பிறந்த உடனேயே வாசிக்க தெரியாட்டாலும் பரவாயில்ல, தொட்டில இருக்கும் பொழுதே அந்த பிள்ளைக்கு ஒரு பைபிளை வாங்கி வச்சிடணும். அப்படியெல்லாம் நம்ம வைத்து குடும்பத்துல நாம் அந்த காலையில குடும்ப ஜெபம் பண்ணணும். அந்த குடும்ப ஜெபம் பண்ணும் பொழுது பாட்டு பாடி அது பிறகு வசனம் வாசிக்கணும். அதைத்தான் பரிசுத்த வேத புத்தகம் உபாகமத்துல மிகவும் தெளிவாக அந்த நாட்களிலேயே பரிசுத்த ஆவியானவர் போதித்து மோசே எழுதியிருக்கிறார். உபாகமம் 6:6-9 பாருங்கள். உபாகமம் 6:6-9. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கும் போதும் அவைகளை குறித்து பேசி அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது. அவைகளை உன் வீட்டு நிலையிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. ஒரு குடும்ப ஜீவியத்திற்கு வசனம் இன்றியமையாதது. அது மாத்திரமல்ல என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஊழியக்காரர்களுக்கு முழு நேர ஊழியம் செய்கிறவர்கள் யாராவது இங்கே இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு வசனம் எவ்வளவு முக்கியமானது என்பதை பாருங்கள். அப்போஸ்தலர் 6:4 வசனம், நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் எடைவிடாமல் தரித்திருப்போம். நீங்கள் தயவு செய்து வசனத்தை விட்டு விடாதேங்கள். இந்த கர்த்தருடைய வார்த்தை எப்படிப்பட்டது என்று சொல்லி அங்கே வருகிற குறிப்பை பாருங்கள். எபிரேயர் 4வது அதிகாரம் 12வது வசனம், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாகவும் உருவ குத்துகிறதாகவும் இருதயத்தின் நினைவுகளை யோசனைகளையும் வகையறுக்கிறதாகவும் இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் யோசித்து பாருங்கள், மனிதன் என்பது யார்? ஆவி, ஆத்மா, சரீரம். நீங்க சும்மா இருக்கும்போது இந்த மூணையும் லிஸ்ட் பண்ணி பாருங்க. இவ்வளவு இதுல போட்டிருக்கிறதுல ஆவி கடியில எது வருது, ஆத்மா கடியில எது வருது, சரீரத்துக்கு அடியில எது வருதுன்னு நீங்க லிஸ்ட் டவுன் பண்ணுங்க, அத்தனை இதுல இருக்கும். அதனாலேதான் நீங்கள் வசனத்தை விட்டுவிடக்கூடாது. நீங்கள் ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நடைபெறும் எல்லாம், இன்னும் ஒரு முறை சொல்றேன், இந்த உலகத்தில் நடைபெறும் எல்லாம் தேவ வசனம் நிறைவேறுவதற்காக நடைபெறுகின்றது, வேற ஒன்றுமே கிடையாது. இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தம்பிமார், தங்கைமார், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நடைபெறும் அனைத்தும் தேவ வசனம் நிறைவேறுவதற்காக நடைபெறுகின்றது. நீ அநேக இடங்களில் பார்க்கலாம், தீர்க்கதரிசிகள் சொன்னது நிறைவேறும்படி இப்படி நடந்தது, அது நிறைவேறும்படி நடந்தது. ஒவ்வொரு ஐட்டமும் இந்த உலகத்துல, இந்த உலகத்துல, இந்த உலகத்துல தேவ வசனம் நிறைவேறும்படி எல்லாம் நடக்கின்றது. அதனாலே தான் நீங்கள் என்னதை பார்க்க வேண்டும்? தேவ வசனம் தான் ஃபைனல். தேவ வசனத்தை மிஞ்சி ஒன்றுமே இல்லை. இதற்கு நீங்கள் தயவுசெய்து எபிரேயரிலே தான் அந்த 4வது அதிகாரம் 12வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது இதையும் நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வசனம் நிறைவேறுவதற்கு இது உறுதியாக இருக்கின்றதா? வெளிப்படுத்துதல் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை பாருங்கள். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அதனாலதான் நீங்க கலங்க கூடாது. யார் என்ன செய்திருவாங்களோ, என் பிள்ளைக்கு யார் என்ன செய்திருவாங்களோ, என் புருஷனுக்கு யார் என்ன செய்திருவாங்களோ, ஒன்று செய்ய முடியாது, ஒருவர் ஒன்று செய்ய முடியாது. நீங்கள் இதுல தைரியமா இருக்கணும். நீங்க ஜீவ வசனத்தை கையில் பிடித்திருக்கிற பிள்ளைகள் நீங்கள், ஒருவரும் உங்களை ஒன்று செய்ய முடியாது.
பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகையினாலேதான் அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் தயவு செய்து ஜெபத்தை விட்டு விடாதீங்கள், வசனத்தை விட்டு விடாதீங்கள். மிக முக்கியமானது இயேசுவை விட்டு விடாதீங்கள். தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை நான் எப்படி விடுவேன் அப்படின்னு நினைக்கலாம், ஆனா அப்படி நினைக்காதீங்க. எந்த நேரமும் நம்ம விழுந்து போகலாம் ஐயா, எந்த நேரமும் நம்ம பின்வாங்கி போயிடலாம், எந்த நேரமும் இந்த உலகம் நம்மளை கவ்வி கொண்டு போய் விட முடியும். அதனாலேதான் நீங்கள் இயேசுவை விட்டு விடாதீங்கள். ஏனென்றால் நீங்கள் வேறு எங்க போனாலும் இயேசுவை போல் ஒருவரை நீங்கள் பார்க்க முடியாது. இயேசுவை போல் ஒருவரை உங்களுக்கு கிடைக்காது. எந்த உலகத்துல போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, இவருடைய நேசத்தை போல் எவரிடத்துல நீங்கள் நேசம் பெற்றுக்கொள்ள முடியாது. எல்லா நேசங்களும் மாறி போகும் நேசம், எல்லா அன்புகளும் காலத்தில் தாழ்ந்து போகும் அன்பு. ஆனால் ஒரே ஒரு அன்பு கூடிக்கொண்டே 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 போகும். எக்ஸ்போனன்ஷியல் குரோத், கூடிக்கொண்டே போகும். அந்த ஒரே அன்பு தேவ அன்பு. அந்த அன்பு இயேசுவினிடத்தில் மட்டுமே உண்டு. அந்த அன்பு சிலுவை தந்த அன்பு, இரத்தம் தந்த அன்பு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அன்பை விட்டு விடாதேங்கள், இயேசுவை விட்டு விடாதீங்கள். ஏனென்றால் இயேசுவுக்கு நிகர் யாருமே இல்லை. வெளிப்படுத்தின விசேஷத்திலே பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷத்திலே 15வது அதிகாரம் அதுல 4வது வசனத்தை பாருங்களேன். கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர், எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்ளுவார்கள், உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின. எவ்வளவு வல்லமை உள்ள ஒரு ஆண்டவராக என்னுடைய ஆண்டவர் உங்களுடைய ஆண்டவர் இருக்கிறார். ஆனால் இயேசுவை விட்டவர்களை பாருங்கள். ஒரு நாள் வரும், அந்த நாளிலே சிலுவை எடுக்கப்பட்டுரும், அப்படியே மேலே போயிரும், மேலே போயிரும். அங்கிருந்து என்னது கீழே இறங்கும்? சிம்மாசனம் கீழே இறங்கும். நீங்களும் நானும் மறந்துடக்கூடாது. அதை எல்லாம் தெளிவா பைபிள்ல இருக்கு. பைபிள்ல எதையுமே கூட்டி குறைத்து எழுதல, பொய்யே இருக்காது பைபிள்ல. அதனாலதான் பரிசுத்த ஆவியானவர் பொய் உரையாதவர். தெளிவா எல்லாம் சொல்லி இருக்குது, தெளிவா எல்லாம் சொல்லி இருக்குது. அதனாலேதான் நீங்கள் தயவு செய்து நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள். ஆண்டவருடைய கோபம் பற்றி எரிய போகின்றது. சின்ன சின்ன சமிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு பூகம்பம் வருது, ஒரு மழை அதிகமா பெய்து ஏதோ நிறைய பேர் செத்து போறாங்க, ஒரு அலை எழும்பி எத்தனையோ பேரை கொண்டு போய் விடுகின்றது. இதெல்லாம் சில முன் அறிவிப்புகள், முன் அறிகுறிகள். ஆனால் இன்னும் பயங்கரங்கள் வரப்போகின்றது. எத்தனை வியாதிகள் புது புது பெயர்கள் வருகின்றது.
அருமையான சகோதர சகோதரிகளே, பாருங்கள், இயேசுவை மதியாதவர்கள், இயேசுவை மதியாதவர்கள், இயேசுவை மதியாதவர்கள். You give respect and get respect. மதிப்பு கொடுத்தால் மதிப்பு கிடைக்கும். மதிப்பு கிடைக்கவில்லை என்றால் விடமாட்டார். ஒரு நாளும் ஒருவரையும் விட மாட்டார் ஐயா, ஒருவரையும் விட மாட்டாரம்மா, ஒருவரையும் விட மாட்டார், ஒருவரையும் விட மாட்டார். ஆகையினாலே தான் நீங்கள் அந்த வசனத்தை நீங்கள் தயவு செய்து பாருங்கள். வெளிப்படுத்தும் விசேஷம் 6வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து என்னோடு வாசியுங்கள். அவர் 6ஆம் முத்திரையை உடைக்க கண்டேன். இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது, சூரியன் கருப்பு கம்பளியை போல கருத்தது, சந்திரன் ரத்தம் போல ஆயிற்று. அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போல ஆகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. இப்பொழுது பாருங்கள், பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுவாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்துக் கொண்டு பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்துக்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்க கூடும்? எவ்வளவு கிளியரா இருக்கு பாருங்க. ஸோ நான் உங்கள்கிட்ட தாழ்மையோடு சொல்லுவது, இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம இருதயத்தில் அப்படியே உள்ள இருக்கணும். இதுதான் ஃபவுண்டேஷன்ஸ். இந்த வசனங்கள் எல்லாம் அப்படியே நல்லா ஆழமா இருந்திருக்கணும். இந்த ஃபவுண்டேஷன் நல்லா இருந்துச்சுன்னா வெளியில வர்ற எந்த பிரச்சனையும் எந்த விதமான சேலஞ்சஸும் எந்த விதமான நீடும் நம்மை தொந்தரவு செய்யவே செய்யாது. These are all solid foundations. அதான் ராக், கற்பாறையில் கட்டப்பட்ட கட்டடமாக நாம் மாறிவிடுகிறோம். அதனால இதெல்லாம் you got to do intentionally. ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்த பிறகு ஏனோ தானோ என்று நம்ம ஆண்டவரோடு விளையாட முடியாது. ஜெபம்னா அந்த ஜெப நேரம்தான், வேதம்னா அந்த வேதத்துக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் தான், இயேசுனா இயேசுதான். ஒன்று வேண்டாம், ஒருவரும் வேண்டாம், இயேசு போதும். எதுவும் வேண்டாம், எவரும் வேண்டாம், இயேசு போதும். தெளிவா இருக்கணும் நீங்களும் நானும். இயேசுதான். ஆகையினால் தான் இயேசுவை விட்டு விடக்கூடாது. இப்பொழுது பாருங்கள், இந்த அருமையான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் இருதயத்திலே காத்து கொண்டவர்களுக்கும் காத்து கொள்ளாதவர்களுக்கும் புலம்புவார்கள். காத்து கொள்ளாதவர்கள், காத்து கொண்டவர்கள் சந்தோஷப்படுவார்கள்.
வெளிப்படுத்துதல் 1:6. காத்து கொண்டவர்கள், இயேசுவை காத்து கொண்டவர்கள் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமான மாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். அதுக்கு அடுத்தது காத்து கொள்ளாதவர்கள், காத்து கொள்ளாதவர்கள் இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தர் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படி ஆகும். ஆமேன். எவ்வளவு தெளிவா இருக்குன்னு பாருங்க. அதனாலே தான் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தது ஒருவேளை உங்களுக்கு நல்லதாகவும் இருக்கலாம். ஆணித்தரமாக இயேசுவை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அதிக ஆவலோடு வசனத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அதிக ஜெபத்தோடு வாஞ்சையோடு நம்முடைய ஜெப நேரத்தை காத்துக்கொள்ள வேண்டும். 5 மணிக்கு காலமே ஜெப நேரம்னா 4 மணிக்கோ 4:30 மணிக்கோ எழும்பிடணும், முகம் அலம்பிடணும். நம்ம தூக்கத்துல போய் பட்டு மறு நாளும் முழங்கால் போடக்கூடாது. நம்ம ஒரு கலெக்டரை பார்க்க போறோம், சும்மா போவோமோ? ஒரு பெரிய ஆளை பார்க்க போறோம், நம்ம பிள்ளைக்கு சீட்டுக்காக ஒரு ஹெட்மாஸ்டரை பார்க்க போறோம், சும்மா போவோமோ? எவ்வளவு ஆயத்தத்தோடு நாம் போவோம். அதை விட 100 மடங்கு ஆயத்தத்தோடு உங்களுடைய தனி ஜெப நேரத்திற்கு நீங்களும் நானும் புறப்பட வேண்டும். மறந்து போகாதேங்க. காலையிலே எழும்பி ஆயத்தத்தோடு கூட, நான் அடிக்கடி சொல்லுவேன், அதுக்கு முந்தின நாள் ராத்திரியே நாம் தூங்குவதற்கு முன்பு நம்ம ஜெப இடத்தை ஒழுங்கு பண்ணிடணும், பைபிள் எடுத்து வச்சிடணும், தூங்க முன்னால் இதெல்லாம் ரெடி பண்ணிடணும். காலைல எழும்பி பைபிள் எங்க இருக்குன்னு தேடிக்கொண்டிருக்க கூடாது. அந்த அளவிற்கு நாம் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இயேசுவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கண்டவங்க நடுவில் உட்காரக்கூடாது, மொபைல்ல ரொம்ப பேசக்கூடாது, எல்லாரிடத்திலையும் பேசி பேசி நேரத்தை வீணாக்குவதை கட் பண்ணணும். பேச வேண்டியது பேச வேண்டியவர்களுக்கு பேச வேண்டிய நேரத்துல பேச வேண்டிய இடத்துல பேசிட்டு முடித்திடணும். நேரத்தை நம்ம சேமித்து இயேசுவிடத்துல பேசணும். அதனாலேதான் பிரியமானவர்களே, இதெல்லாம் நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள் என்றால் எவ்வளவு முக்கியமானது. இயேசுவை விட்டு விடாதீங்கள். நாலாவது பாயிண்ட், கட்டுமானத்தை விட்டு விடாதீங்கள். அது என்ன பணி? மத்தேயு 16வது அதிகாரம் 18வது வசனத்தை பாருங்கள். என் சபையை கட்டுவேன், என் சபையை கட்டுவேன். என்ன வல்லமையான ஒரு வார்த்தை பாருங்கள். அரசியல் கட்சிகளை கட்டுகிறவர்கள் உண்டு, தங்களுக்கு ஒரு பெரிய ஃபேக்டரிகளை கட்டுகிறவர்கள் உண்டு. எத்தனை பேர் இருக்கிறார்கள்? டாடா இல்லையா, பிர்லா இல்லையா, டால்மியா இல்லையா? பெரிய பெரிய தொழிற்சாலைகளை கட்டுகிறவர்கள் உண்டு, அரசியலை கட்டுகிறவர்கள் உண்டு, தங்கள் நாட்டையே கட்ட வேண்டும் என்று எழுதின ஹிட்லர்கள் உண்டு, கரிபால்டிகள் உண்டு.
சகோதரனே, சகோதரியே, உனக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்திருப்பது என் சபையை கட்டுவேன். அதுல உங்களையும் என்னையும் கொத்தமாராக அழைத்திருக்கிறார். மறந்து போகாதீங்க. நாம் ஒவ்வொருவரும் கொத்தமார்கள். கர்த்தருடைய சபையை கட்டுவதற்கு என்னை, உன்னை, உன்னை ஒரு கொத்தனாராக அழைக்கிறார். ஆயத்தமா? நீ ஆயத்தமா? அதுதான் ஆண்டவர் சொல்கிறார். 11வது மணி நேரம் வரைக்கும் அழைக்கிறார். எந்த வயசுனாலும் அழைக்கிறார். இதுவரைக்கும் நீங்கள் கர்த்தருடைய சபையை கட்டுவதிலே அக்கறை காட்டவில்லை என்றால் உங்களுக்கு 60 வயதா இருந்தாலும் பரவாயில்லை, அழைக்கிறார். எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய கூலியை உங்களுக்கும் கொடுப்பார். அதனாலே தான் நீங்கள் இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் சபையை நான் கட்டுவேன். கர்த்தருடைய சபை யாரால் கட்டப்படுகின்றது? மிஷினரிகளால் கட்டப்படுகின்றது. மிஷினரிகள் என்றால் யார்? அனுப்பப்பட்டவர்கள், messengers, the one who are sent. அதான் அனுப்பப்பட்டவர்களால் கட்டப்படுகின்றது. எங்கே நாம் அனுப்புகிறோமோ அங்கே போய் அவர்கள் சபையை கட்டுகிறார்கள். அதிலே ஒரு கொத்தனாராக, ஒரு கொத்தமாராக, அந்த கட்டிடத்தை கட்டுகிறவர்களாக, இல்லாட்டாலும் ஒரு சாந்தை குலைக்கிறவர்களாக, ஒரு செங்கலை எடுத்து கொடுக்கிறவர்களாக, ஏதாவது ஒரு முறையிலே என் சபையை கட்டுவேன் இணைந்திருக்கிறேன். அவ்வளவுதான் பிரியமானவர்களே. என் சபையை கட்டுமான பணியை விட்டு விடாதீங்கள். பாருங்கள், நீங்கள் பழைய ஏற்பாட்டிலே மோசே கட்டினார். மோசே இஸ்ரவேல் என்கிற ஒரு சபையை கட்டினார். பழைய ஏற்பாட்டில் வருதில்ல, 2-3 இடத்துல வரும் சபை என்கிற வார்த்தை வரும். இஸ்ரவேல் என்கிற ஒரு சபையை கட்டினார். அது நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு நேஷனல் சர்ச். இஸ்ரவேல் என்பது ஒரு நேஷன், அது ஒரு நேஷனல் சர்ச். ஆனால் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் என்ன கட்டுகிறார்? ஒரு பூகோள அளவிலே கட்டுகிறார். Universal church, universal church. எல்லாரையும் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்பா, தமிழ்நாடு எவ்வளவு கொடுத்து வைத்ததப்பா, மலையாளம் எவ்வளவு கொடுத்து வைத்தது, கேரளா எவ்வளவு கொடுத்து வைத்தது. இந்த ரெண்டு மாநிலங்களும் இணைந்து ஒருமித்து வேலை செய்தால் இந்த தேசத்திலே இப்படிப்பட்ட எல்லா இடங்களுக்கும், இதுல பெருசு இல்லை, ரொம்ப பெருசு இல்லை, ஒரு 600 வில்லேஜ் தான், 600 வில்லேஜ் தான். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கொத்துமான வேலைக்கு பிரியமானவர்களே, என்ன அருமையானது, மிகவும் அருமையானது.